ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஐந்து விதமான கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில்கள். நீங்களும் வந்து ஏதாவது கடை வைக்கணும்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா? என்ன கடை வைக்கிறதுன்னு தெரியாமல் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதிக லாபம் தரக்கூடிய ஐந்து கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில்களை பார்க்கலாம். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது எந்த தொழில்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பார்லர். இந்த ஐஸ்கிரீம் ஷாப்பை நீங்கள் வச்சு ரன் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் இருந்தாலும் போதுமானது, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாத வருமானம் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். போக போக அதிக வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வின்டர் சீசனில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இனி வர நாட்களில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மூவிங்கை கொடுக்கும் இந்த தொழில். இந்த தொழிலை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது பிசி ரிப்பேரிங் ஷாப். இந்த பிசி எல்லாத்தையும் நீங்கள் ரிப்பேரிங் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பை வச்சு ரன் பண்ணலாம். இது வந்து எப்படி ரிப்பேர் பண்ணுறது உங்களுக்கு தெரியலனா இதுக்குன்னு வந்து கோர்ஸ் வருது. இந்த ஒரு ஆறு மாதம் கோர்ஸ் அந்த மாதிரி வருது. அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்டு அந்த ரிப்பேர் பண்ண தெரிஞ்சுட்டு இந்த பிஸ்னஸை இந்த ஷாப்பை வச்சு நீங்கள் ரன் பண்ணலாம். முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபாயிலன்னு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட ஸ்டார்டிங் லெவலில் நீங்கள் சம்பாதிக்கலாம். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது செகண்ட் ஹேண்டு லேப்டாப் ஷாப்பு. இந்த செகண்ட் ஹேண்டில் கிடைக்கக்கூடிய அந்த லேப்டாப் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கி அதை நீங்கள் ஒரு ஷாப்பை வச்சு ரன் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா நீங்கள் செகண்ட் ஹேண்டில் லேப்டாப்பு வாங்க வேண்டியது வரும். அப்புறம் கடையுடைய அந்த ஷாப்புடைய ரெண்ட்டு, அப்புறம் அட்வான்ஸ் எல்லாமே இருக்குது. அஞ்சு லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். இந்த செகண்ட் ஹேண்ட் லேப்டாப்பை வந்து நீங்கள் வாங்கி அதை உங்கள் கடையில் வந்து ரீட்டெயிலாக சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இப்போ நம்ம வந்து நாலாவதாக பார்க்க போகிறது பெர்ஃப்யூம் ஷாப். இந்த பெர்ஃப்யூம் கடையை நீங்கள் வச்சு ரன் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபாயில ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் போதுமானது உங்களுக்கு. இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். இது மெயினாக வந்து கொஞ்சம் ஒரு மார்க்கெட் உள்ள ஏரியாவை பார்த்து நீங்கள் வைக்க வேண்டியது வரும். அப்போ தான் மக்கள் வந்து வாங்குவாங்க. கொஞ்சம் உள்ளே இருந்துச்சுன்னா இந்த பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு எந்த ப்ராஃபிட்டும் இருக்காது. நல்ல மார்க்கெட் உள்ள ஏரியாவை பார்த்து வச்சிங்கன்னா நல்லா ரன்னிங் ஆகும். இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் ஷாப். இந்த எலக்ட்ரானிக் பொருட்களை ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பை வச்சு நீங்கள் ரன் பண்ணலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு தொழில் தெரியணும்னு அவசியம் கிடையாது. தொழில் தெரிஞ்ச ஆட்களை வச்சு நீங்கள் வந்து இதை ரன் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சர்வீஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டு கெயின் பண்ணி கொடுக்கும். ஒரு லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். மெயினாக இந்த எலக்ட்ரிக்கல் பொருளை வந்து நீங்கள் ரிப்பேர் பண்ணும்போது கூட வந்து அந்த ஸ்பேர் பார்ட்ஸை சேல்ஸ் பண்ணுறப்போ நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ப்ராஃபிட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐந்து விதமான ஷாப் பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி பார்த்தோம். எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கூட நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸ் பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.